அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள். இன்றைய சிறப்பு செய்திகள்: வெனிசுலாவுக்கு சென்ற மூன்றாவது கப்பல் அமெரிக்கா இன்றைக்கி திருடிட்டாங்க. மற்றொரு குற்றச்சாட்டு சுமத்தியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் உக்ரைன் வந்து வேறு லெவலில் இறங்கிட்டாங்க போல். ரஷ்யாவுக்குள்ளார ஒரு முக்கிய இராணுவ ஜெனரல் ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியே வரும்போது வெடிகுண்டு வச்சு தூக்கியிருக்காங்க. ஸோ இது உக்ரைன் தரப்பில் சாதிச்சிட்டோன்றாங்க. ரஷ்யா தரப்பில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி தீவிரவாதத்தை முழுமையாக வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க உக்ரைன்ற மாதிரியான கடுமையான விமர்சனம் வைத்திருக்காங்க. ஸோ என்னங்க சமாச்சாரம் அப்படின்னு நாங்கள் போய் எட்டி பார்த்துட்டு மற்ற சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. அது குறிப்பாக இன்று பங்களாதேஷ் வந்து அவங்களுடைய உளவுத்துறையில் ஒரு சீக்ரெட்டான, சீக்ரெட்லாம் சொல்ல முடியாது, உலகத்துக்கு ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அது என்ன தகவல் அப்படின்றது உள்ளே போய் பார்த்துக்கலாம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த இல்லீகல் அகதியோட கவலையை பார்க்கலாம். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எப்படியாவது போலந்துக்குள்ளே போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் எங்களை தடுக்கிறாங்க, எங்களை அடிச்சிருவோன்னு சொல்கிறாங்க, எங்களை கொல்லணும்னு சொல்கிறாங்க. போலந்து தான் எங்களுக்கு முக்கிய வழி. அதுக்கப்புறம் நாங்கள் ஜெர்மனி மற்ற நாடுகளுக்கு போயிட்டோம்னா எங்கள் லைஃப் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து தடுக்கிறாங்க, எங்களை கொல்றேன்னே சொல்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு சுமத்துறாரு. போகிறதே அங்கே இல்லீகலாக அகதிகளாக உள்ளே போகிறதுக்கு அவங்க ஏமாந்த தருணமாக பார்த்து உள்ளே போகிறீங்க. இதுலேயும் பாருங்கள், போலந்து மீது ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறாரு அப்படின்னா இது எப்படி ஏற்றுக்குவாங்கன்னு தெரியல. பட் இதற்கு தான் ஐரோப்பாவில் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு கமிட்டி ஒன்று இருக்குது. அந்த கமிட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அகதிகளை புண்படாமல் மனசு நோகாமல் நடந்துக்கணுமா எப்போவுமே, ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தானே அப்படின்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் ஒருங்கிணைந்து அகதிகளுக்குன்னு மறுவாழ்வு முகாம்லாம் அமைக்கணும்னு ரொம்ப கடுமையாக சொல்கிறாங்க. இந்த சட்டத்திலிருந்து விதிவிலக்கு வாங்குறது வந்து போலந்தும் இந்த பக்கம் ஹங்கேரி மட்டும்தான். அது போலந்து வந்து கடுமையாக எதுக்குறாங்க, இதில் வந்து வாய்ப்பே கிடையாது, இனி எங்கள் நாடு பொறுத்தவரை இது கிறிஸ்டியன் நாடு தான், யாரையும் அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அகதி வந்து அப்படி ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. போங்க பாஸ், உங்கள் நாட்டிலே நல்ல ஒரு லைஃப் இருக்குது, போய் பாருங்க அங்கே அப்படின்ற ஒரு பதிலோட போகிறதே இல்லீகல். இதில் அங்கே பார்த்து குறை சொன்னீங்கன்னா எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. ஸோ முதல் பதிவு, ஏற்கனவே அவங்க பாவம் தூங்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க போலந்து தரப்பில் இருந்து, இதில் இப்படி ஒரு குற்றச்சாட்டா அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா வெனிசுலானுடைய எல்லை பகுதியில் இது ஆல்மோஸ்ட்டு மூன்றாவது கப்பல். இந்த டேங்கர் பேர் வந்து பெல்லா ஒன். மறுபடியும் ஒரு பனாமா ஃப்ளாக் ஒன்று நைட்டாக மேலே மா க்ளோஸ் பண்ணிட்டு வெனிசுலாவில் ஆயில் ஏற்றுவதற்காக வந்தது. இதுக்கு முன்னாடி ரெண்டு திருடினது ஆயில் நிரம்பி வெனிசுலாவிலிருந்து கிளம்பும் போது திருடினாங்க. இந்த தடவை ஆயில் ஏற்றுவதற்காக வரும்போது இருக்கக்கூடிய கப்பலை வந்து திருடி இருக்காங்க. இது யாருது என்னன்னு தெரியல. ப்ளூம்பர்க் பத்திரிகை இப்போ தான் சுட சுட வந்த செய்தி. கிட்டத்தட்ட பெல்லா ஒன் அப்படின்ற ஒரு கப்பல், பனாமா ஃப்ளாகோடு வந்த ஒரு கப்பலை வந்து வெனிசுலாவுக்கு லோடு ஏற்றுவதற்காக அந்த கப்பலை வந்து திருடிட்டாங்க அமெரிக்கா. காரணம் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து எங்கள் பொருளாதார தடையில் இதுவும் அடங்கும், இனி எந்த நாட்டு கப்பலும் உள்ளே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டிசம்பர் பத்தாம் தேதி ஒன்று, டிசம்பர் இருபதாம் இருபத்த இருபத்தி ஒன்று, நேற்று இருபத்தி ஒன்று ஒன்று, இன்றைக்கி டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஒன்று. ஸோ ஒட்டுமொத்தமாக மூன்று கப்பல்களை இதுவரை மொத்தமாக திருடி இருக்கிறார்கள். அதான் ஃபாக்ஸ் நியூஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த எங்கள் பொருளாதார தடைக்கு கீழே வரக்கூடிய எண்ணெய் கப்பல்களை நாங்கள் திருடுறோம்னு சொல்கிறதே வந்து ஒரு ஃபால்ஸ் ஃப்ளாக் தானா. ஏன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில கப்பலே இல்லீகலாக வெனிசுலாவில் மறைமுகமாக கொஞ்சம் குறைந்த மார்க்கெட்டில் திருடி தான் கொண்டு வந்து அவங்க மார்க்கெட்டுக்குள்ளே சேர்த்து விற்கிறாங்களாம். ஃபார் அன் எக்ஸாம்பிள், அமெரிக்காவில் ஒரு பத்து நிறுவனங்கள் இருக்குது அப்படின்னா பத்து நிறுவனங்கள் முறைப்படி அங்கே ப்ரொடக்ஷன் யூனிட் ரொம்ப கம்மி தான். ஸோ அவங்களே என்ன பண்ணுறாங்க, மறைமுகமாக பொருளாதார தடைன்ற பேரில் இல்லீகலாக கிராஸ் ரூட்டில் வெனிசுலா கிட்ட இன்ன வரைக்கும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்க அந்த மாதிரியான கப்பல்லாம் பார்த்தாங்கன்னா வெரி குட் வெரி குட் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு விடுறாங்களாம். அதே இந்த மாதிரியான கப்பலை பார்த்தா போடி ஓடி பிடிக்கிறாங்களாம். என்ன பாஸ் நியாயம்? நாட்டாமையாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா சொல்லுங்கள். அவங்களுக்கு தேவையான கப்பல் அவங்க நாட்டு கப்பல் இல்லீகலாக திருடிட்டு போகிறத நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி போப்பா அந்த பக்கம் போப்பா தள்ளி அப்படின்னு சொல்லிடுறீங்க. அதே இந்த பக்கம் வந்தால் திருடிட்டு இருக்கீங்களான்னு ஒரு இன்னொரு தகவலும் சொல்கிறாங்க. நீ காலையிலேருந்து மற்றொரு தகவல் கூட வந்திருந்தது. ரஷ்யா கூட வெனிசுலாவுக்கு அதாவது ஆயில் இறக்குவதற்காகவும் ஏற்றுவதற்காகவும் சம்திங் அங்கேருந்து வந்த கப்பல் இந்த சுற்றியும் இருக்கக்கூடிய பதற்றமான ஒரு சூழ்நிலை திரும்பி போயிட்டாங்க, தேவையில்லாமல் பிரச்சனை உருவாக்கிடக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் அதை நான் வெரிஃபை பண்ணிட்டு சொல்கிறேன். பட் ஆனால் நியூஸில் சொல்லிட்டு தான் இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். கொலம்பியானுடைய far left president Gustavo Petro அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இவங்க எங்கள் நாடை பார்த்து அவங்க எண்ணெய் வளங்களை திருடிட்டோம், ஆனால் நாங்கள் திருப்பி கொண்டு போகிறோன்ற மாதிரி சொல்கிறது எந்த வகையில் நியாயம்னு தெரில. ஆக்சுவல் ரூல் பார்த்தோன்னா டெக்ஸாஸே அமெரிக்கா வந்து அபகரித்த ஒரு லேண்டு தான், திருடிய லேண்டு தான். அது வந்து அவங்க பணம் கொடுத்து இணைக்கலை, அதெல்லாம் எதுவுமே பண்ணல, அவங்க வந்து இல்லீகலாக திருடிட்டாங்க. இப்போ ஓடி வந்து அங்கே அணை இணைக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே நார்த் அமெரிக்கா இருக்கக்கூடிய நாடுகளே ஒரு பதற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இப்போ வெனிசுலாவுக்குள்ளே வந்து இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அமெரிக்காவுடைய செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் ரஷ்யா மேபி வெனிசுலாவில் தலையிடுதா அந்த மாதிரியான கேள்விகளுக்கு என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை ரஷ்யா அவங்க பிரச்சனையே பெருசாக இருக்குது, அங்கே உக்ரைனை சமாளிக்க முடியாமல் அவங்க தடுமாறிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி இங்கே வந்து இன்வால்வ் ஆவாங்க? அது ஃபால்ஸ், எல்லாம் வாய்ப்பு இல்லைன்னாங்க. அதனால் இன்றைக்கி ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் மாறி இருந்ததை பார்த்தேன் நான். லின்சியே கிரஹாம், இந்த கிரஹாமாவோட ஸ்டேட்மெண்ட் இதுக்கு முன்னாடி இருந்ததும் இவங்க வெனிசுலா மீது இருக்க கொஞ்சமாக டைட் பண்ண டைட் பண்ண ரஷ்யா வந்து ஒரு சில ஸ்டேட்மெண்ட் வெனிசுலாவுக்கு ஆதரவாக வெளியிட்ட உடனே இன்றைக்கி லின்சியே கிரஹாம் என்ன சொல்கிறாருன்னா, அவ்வளோதான்பா, நாங்கள் புட்டின் கிட்ட போய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம், அவர் ஒத்துக்கலை அப்படின்னா அவ்வளோதான், நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், டொமோஸ் போன்ற மிசைல்ஸ் எல்லாம் இனி உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோம், ரஷ்யாவுக்குள்ளே எந்த ஏரியானாலும் தாக்கல் நடத்துறதுக்கு நாங்கள் உத்தரவிடுற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறார். அப்போ லைட்டாக எங்கேயோ மாறுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அதை தாண்டி மிக முக்கியமான தகவல், இன்றைக்கி ரஷ்யானுடைய அத்தாரிட்டிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யானுடைய மேஜர் ஜெனரல் சர்வுரோவ் அவர்கள் சர்வுரோவ் அவர்கள் குறிப்பாக மாஸ்கோவிலிருந்து அவர் வீட்டை விட்டு வெளியே வராரு. வீட்டை விட்டு வெளியே வரும்போது கீழே இருக்கக்கூடிய காரை போய் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னாச்சுன்னா, அதிகாலை ஏழு மணிக்கு வெடித்து கார் வெடித்து அவளை உள்ளே இறந்து போயிட்டார். இவர் யார் அப்படின்னா மேஜர் ஜெனரலாக இருக்கிறார். மேஜர் ஜெனரல் அப்படின்னா இந்த வாருக்கு, உக்ரைனுடைய எதிரான ஒரு வாரில் மிக முக்கியமான ஒரு ட்ரைனிங் சென்டருக்கு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ அவரோட டிரைவர் வந்து ஐம்பத்தி ஆறு, அவர் ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறாரு. பட் இவர் ஆல்மோஸ்ட் இறந்துட்டதாகவே சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் அந்த இடத்துல பதற்றம் நிறைந்த பகுதி தான். ஸோ உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு எதிரான போரில் இவர் தான் முக்கிய பயிற்சி கொடுத்தாரு, அதனால் அந்த மேஜர் ஜெனரலே நாங்கள் தூக்கிட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இது ஒன் வே ஆஃப் தீவிரவாத தாக்குதல் இல்லையா? ஒரு நாட்டுக்குள்ளே போயிட்டு நேரடியாக நீங்கள் மோதாமல் இது மாதிரி உள்ளே போயிட்டு வெடிகுண்டெல்லாம் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான தாக்குதல்? ஆனால் இவங்க சொல்லுவாங்க டெய்லி ரஸ்கா குஸ்கா வீடியோவில் அவங்க நடத்துறது மட்டும் தீவிரவாத தாக்குதல், நாங்கள் நடத்துறது வந்து பூ தாக்குதல்னுவாங்க. இப்போ இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே வர ஒரு மேஜர் ஜெனரலோட காரில் அடியில் போயிட்டு மர்மமான முறையில் வெடிகுண்டு வச்சு வெடிக்க வச்சு அதை நீங்கள் உரிமை கொண்டாடுறீங்க அப்படின்னா இது பூ தாக்குதலா? இது எந்த நாடாக இருந்தாலும் ஜனநாயக முறைப்படி இப்போ அமெரிக்கா வந்து இந்த தாக்குதலை ஏற்றுக்குவாங்க, பலே விளையத்தாவா பலே நீ சாதிச்சிட்ட அப்படின்னு ஏற்றுக்குவாங்க. ஐரோப்பாவும் எந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்குவாங்க. இந்த மாதிரி குண்டு வெடிப்பு தாக்குதல் வீட்டை விட்டு வெளியே வரும்போது தீவிரவாத தாக்குதல் நிகழ்த்தினா பலிய விலையத்தவா நீ சாதிச்சிட்ட, நீ எல்லா லைனும் ஓகேன்னுவாங்க இல்லையா? என்ன பாஸ் இவங்க ஜனநாயகன்ற பேரில் வர வர அப்புறம் நீங்கள் எப்படி மற்ற நாடுகளை சொல்ல முடியும்? சிரியாவுக்குள்ளாரையோ மற்ற ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் மீதோ நீங்கள் எப்படி குறை சொல்ல முடியும்? நாளைக்கு ஒரு மனித வெடிகுண்டு தாக்குதலாகவே மாறி ஒருத்தர் தாக்கல் நடத்தினானா கூட நீங்கள் அதை போற்றி புகழ மாட்டீங்களா? நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக I think Zelensky வேறு ஏதோ ஒரு ராங் டேர்னில் போயிட்டுருக்கிறாரோ அப்படின்ற ஆங்கிளில் கூட பார்க்கலாம். இன்னைக்கு கூட ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு சுமத்தினாங்க ரஷ்யா மீது. ஏன்னா யூகேலேருந்து வந்த ஒரு வாலண்டியர், யூகேனுடைய சிட்டிசன், அவன் என்ன பண்ணுறாரு, அங்கே உக்ரைனுக்கு ஆதரவாக போரிட போகிறாரு.
இவங்க ரஷ்யா என்ன பண்ணாங்க, பிடிச்சாங்க. பிடிச்சி விசாரணை பண்ணதில் அவர் யூகேவுடைய சிட்டிசன், அதுவும் பிரிட்டிஷ்னுடைய சோல்ஜர்னே சொல்கிறாங்க. பிரிட்டிஷ்னுடைய சோல்ஜரு கிட்டத்தட்ட நேட்டோ படையில் இருந்தவர் என்றே சொல்கிறாங்க. அவரை பிடிச்சி கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் சிறை தண்டனை போட்டாங்க. அப்போ அதுக்கு வந்து உக்ரைன் தரப்பில் என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் ரஷ்யா மட்டும் கியூபா, ஆஃப்ரிக்கா, ஏசியா இங்கெல்லாம் கூட்டு வந்து எங்களுக்கு எதிராக போட்டுட்றாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. பாஸ், நீங்கள் மட்டும் பிடிச்சா என்ன, அவங்கள மாலை போட்டு மலர் வளையம் கொடுத்து அடேடியே வாங்க வாங்க சூப்பர் சூப்பர், எங்களுக்கு எதிராக நீங்கள் போர் புரிஞ்சுட்டீங்கன்னு அப்படியே அவங்களை சிறப்பு கம்பளை விட்டு வரவேற்கிறீங்க. நீங்கள் நீங்களும் அதே வேலை தானே செய்கிறீங்க. இந்த கம்ப்ளைண்ட் மட்டும் அது எப்படி சொல்கிறாங்க, யூகேவை போய் தூண்டி, யூகே பார்த்தீங்களா உங்கள் சோல்ஜர்ஸை பிடிச்சி பதிமூணு வருஷம் சிறை தண்டனை போட்டிருக்காங்க, இன்னும் உங்களுக்கு பொங்கி எழலையா, அநியாயத்தை கண்டா பொங்கி எழ வேண்டாமா, புசு புசுன்னு மூச்சு விட வேண்டாமா, பொங்கி எழ வேண்டாமாலாம் அங்கே உசுப்பேத்திட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் நம்ம எப்படி பார்க்கலான்னா, போலந்துடைய பிரசிடெண்ட் ஸ்டப் அவர்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப நேற்று வரைக்கும் என்ன சொன்னார்னா, எந்த நேரத்தில்னாலும் எங்களுடைய எல்லை பகுதிக்குள்ளே நுழைஞ்சிடுவாங்க, பிடிச்சிடுவாங்க, அதனால் எல்லை பகுதியில் போர் பயிற்சிகளும் மேற்கொள்கிறோம், பதற்றமான நாடுகள் பட்டியல் நாங்கள் ஃபஸ்ட்டு வச்சுருக்கோம், போலந்து இல்லைன்னா அடுத்து அவங்க பின்லாந்தை தான் பிடிப்பாங்கன்ற மாதிரி சொன்னார். ஆனால் நேற்று துளசி கப்பார்ட் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை ரீசெண்டாக ரஷ்யாவுக்கான ஸ்டேட்மெண்ட் பார்க்கும்போது அவங்க உக்ரைனை பிடி உக்ரைன் சாரி ஐரோப்பாவை தாக்கல் நடத்துகிறதோ பிடிக்கிற எண்ணமோ அவங்களுக்கு கிடையாது, இது ஒரு ஃபால்ஸ் ஃப்ளாக், இது இப்படி ஒரு பதற்றத்தை உருவாக்கி நேட்டோவுக்கு அதுக்கும் சண்டை சண்டையை உருவாக்குன்னு நினைக்கிறாங்க, அந்த சண்டையை தவிர்க்குன்னு நினைக்கிறது ரஷ்யா தான் ஒரு வார்த்தையை நேற்று சொன்னாங்க. இன்றைக்கி திடீர்னு பிரசிடென்ட் ஸ்டப் அவர்கள் ஓடி வந்து, ஆமாம் ஆமாம் அந்த அக்கா சொல்கிறது கரெக்டு தான், எனக்கு தெரியும், இப்படிலாம் வந்து பண்ண மாட்டாங்க, ரஷ்யாவுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து எங்கள் உள்ளே அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு திடீர்னு இன்றைக்கி ஓடி வந்து இப்படி சொன்னீங்கன்னா என்ன பாஸ், எப்போ தான் பாஸ் நம்ம சீரியஸாக எடுத்துக்கிறது புரியல, திடீர்னு தெளிஞ்சிட்டு இருக்குமான்ற நான் எப்படின்னு தெரியல. இது இல்லை இந்த ஸ்டேட்மெண்ட் எத்தனை நாளைக்குன்னு தெரியல, ஏன்னா நாளைக்கு மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீ காலையில் கேள்விப்பட்டேன், ரஷ்யா என்ன பண்ணாங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு பகுதிக்குள்ளே நுழையிறாங்க. இதுக்கு முன்னாடி அந்த குருக்ஸ் ஒப்லாஸ்டில் அந்த சைடை விட கீழே இருக்கக்கூடிய சமி ஒப்லாஸ்ட்னு சொல்லுவாங்க, அந்த சமி ஒப்லாஸ்ட்டுக்குள்ளே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக திடீர்னு ஆயிரக்கணக்கான படைகள் உள்ளே நுழைஞ்சு சடசடன்னு உள்ளே வந்துகிட்டே இருக்கிறாங்க. இது ரொம்ப உக்ரைனுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா பெல்குரோத் ரீஜியன் ப்ளஸ் வந்து அந்த பக்கம் குருக்ஸ் ரீஜியனை தாண்டி சென்ட்ரல் பகுதியில் திடீர்னு ரஷ்யாவுடைய படைகள் உள்ளே நுழைஞ்சு உள்ளே வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சமீப காலமாக அமைதி பேச்சுவார்த்தை அது இதுன்னு போயிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் திடீர்னு உள்ளே நுழைஞ்சு பெரிய அளவுக்கு உள்ளே வந்துட்டு இருக்கா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளையும் பார்க்க முடியுது. துளசி கப்பார்ட் அவர்களோட ஸ்டேட்மெண்ட் இன்னொன்று இன்றைக்கி காலையில் ரொம்ப பரபரப்பாக சொல்லியிருந்தாங்க. அதாவது இஸ்லாமிக் ஐடியாலஜி அப்படின்றது வந்து உலகம் முழுவதும் ஒரு த்ரெட்டனிங்காக இருக்குது. நாங்கள் நேஷ்னல் இன்டெலிஜென்ட் அடிப்படையில் நாங்கள் என்ன கேதர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அது கிறிஸ்மஸில் வேறு எந்த நாடுமே ரொம்ப ஃப்ரீயாக செலிப்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ஐடியாலஜி என்பது ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையாக மாறி இருக்குது. இஸ்லாமிசம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது ஜெர்மனி கேன்சல் பண்ணுறது, இல்லை ஃப்ரான்ஸ் வந்து கேன்சல் பண்ணது, அப்புறம் நிறைய நாடுகள் அடுத்தடுத்து கேன்சல் பண்ணுறது எல்லாமே வேறு மாதிரி இருக்குன்னா, ஸோ அவங்களுடைய என்ஐஏ டீம் வந்து நம்ம சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதில் அந்த இஸ்லாமிசம்ன்ற ஒரு போக்கஸுக்கு எதிராக முழுக்க முழுக்க அவங்க மாற போகிறாங்க. அதற்கு ஐரோப்பா உடன்படவில்லை என்றால் ஐரோப்பானுடைய தலைமைத்துவத்தை மாற்றுவதற்கு கூட தயாராக இருக்கிறார்கள் என்பதும் ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஐரோப்பான்றதுனால ஃப்ரான்ஸ் ஃப்ரான்ஸில் போராட்டம் குறையில, விவசாயிகளோட போராட்டம் டே டு டே வந்து கொஞ்சம் கட்டுக்கடங்காத கூட்டமாக மாறி இருக்கிறது. எங்கெங்கே கொளுத்த முடியுமோ எல்லாத்தையும் பெரிய அளவுக்கு இப்போ சேதாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள். இப்போ இந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக டாக்ஸி ஓட்டுநர் கலந்துக்கிறாங்க, ஃபயர் ஃபைட்டர்ஸ் கலந்துக்கிறாங்க, நிறைய பேர் அடுத்தடுத்த மக்கள் வந்து பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். இப்போ நம்ம பங்களாதேஷனுடைய பயணம், பங்களாதேஷனுடைய அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் டீம், அதாவது ஓஸ்மான் ஹேடியை கொலை பண்ணதில் மிக முக்கிய இன்வெஸ்டிகேஷன் டீம் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு அந்த கொலை குற்றவாளி ஸ்பெசிஃபிக்காக எந்த கடைசி லொக்கேஷன் எங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியல, அதனால் நாங்கள் பொத்தாம் பொதுவாக இந்தியாவுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது, நான் ஒரு பார்டர் கிராஸ் பண்ணிட்டாரு அப்படின்றது எங்களுக்கு நாங்கள் சொல்ல முடியாது, அதை நாங்கள் அதுக்கான விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கோம், அது கன்ஃபார்மாக எங்களுக்கு தெரியாது, பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் டீமே இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. இதில் இஸ்லாமாபாத், டைம்ஸ் ஆஃப் இஸ்லாமாபாத், பாகிஸ்தானுடைய ஊடகங்கள் என்ன சொன்னாங்க, நஹி நஹே என்ன பங்களாதேஷ் ஹே என்ன ஹே சொல்கிற ஹே தப்பு ஹே அப்படின்ட்டு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் முழுக்க முழுக்க ரா ஹே இன்வால்மெண்ட்டு ஹே அப்படின்றாங்க. ரா வந்து இன்வால்மெண்ட்டாக இருக்காங்க, ஏகப்பட்ட எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு, இந்த அவ அசாசினேஷன் பண்ணதே இந்தியா தான் சொல்லு ஹே அப்படின்னு இந்த பக்கம் பாகிஸ்தான் தரப்புல ரொம்ப முட்டி மோதி பயங்கரமாக இருக்காங்க. அதனால தான் ஏ ஹே உங்களுக்காகவே ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. இன்றைக்கி இம்ரான்கான் அவர்கள் ஒரு எக்ஸலத்தில் பதிவு போட்டிருக்கிறார், நண்பர்களே இன்னும் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள், எழுந்து வாருங்கள், துணிந்து போராடுங்கள்ன்ற மாதிரிலாம் போட்டாங்க. அதுக்குன்னு இம்ரான்கான் போட்டாரானா இம்ரான்கான் போல இம்ரான்கானோட அட்மின், இது ரொம்ப முக்கியம். அவர் எங்கே சரியில் வச்சுட்டு எக்ஸலத்தில் போகிறது, அவர் அந்த அட்மின் போய்ட்டு அவர் பார்க்குவார், தலைவரே உங்கள் பேரை வச்சு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டுமா, சரி போடுப்பா போப்பா அப்படின்னு வர உடனே போட்டுருவாங்க. பார்க்கலாம், மேபி ஏதோ அதை சார்ந்து போராட்டங்கள் வெடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. அதனால் அங்கே பாருங்கள் ஹே கொஞ்சம் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் இன்னைக்கு எல்லை பகுதியில் நேற்று மட்டும் இந்தியாவுடைய பிஎஸ்எஃப் படை அசாமுடைய போலீஸுடைய எல்லை பகுதியில் கிட்டத்தட்ட பத்தொம்போது பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பத்தொம்போது பேர்த்த வந்து கைது பண்ணி பங்களாதேஷனுடைய பங்களாதேஷிலிருந்து அசாமுடைய எல்லை பகுதியில் ஊடுருவ முயன்றவங்க பிடிச்சிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, போங்கப்பா நல்லா தானே லைஃப் உங்களுக்கு சூப்பராக தானே இருக்குது, அங்கேருந்து ஏன் வரீங்க, அதுவும் பாருங்கள் நீங்கள் எங்களுக்கு ஃபண்டு கொடுத்தா தான் நாங்கள் சோறு சாப்பிட முடியும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்னு உங்கள் தலைவர்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு அற்புதமான லைஃப் பங்களாதேசக்குள்ளே விட்டுட்டு இப்படி வந்து ஏன்ப்பா நீங்கள் கஷ்டப்படுறீங்க, இந்தியா மக்கள்லாம் ரொம்ப கஷ்டமாகறாங்க, இப்போப்பா அங்கே போய் சந்தோஷமாக இருக்கும் பண்ணுறாங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய தலைவர்கள் சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. பங்களாதேஷ் தான் இண்டெக்ஸில் ஹாப்பி இண்டெக்ஸில் ரொம்ப ஹாப்பியான நாடும், ரொம்ப பொருளாதார ரீதியாக ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு வளர்கிற நாட்டில் பங்களாதேஷ் வந்து இந்தியாவோட மிஞ்சி இருக்குன்ற கேட்டகரியில் நிறைய பேர் தூக்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சமர்ப்பணமாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பங்களாதேஷ் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இப்போ இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லிட முடியும். துருக்கி துருக்கியினுடைய பாராளுமன்றத்தில் பாருங்கள், கடைசியில் அடிதடியில் இறங்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் செஷன் பட்ஜெட் செஷன் இறங்கும் போது வாசிக்கும் போது எதிர்கட்சிகள் திடீர்னு உள்ளே பூந்து பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடைசியில் ஒரே கலோபுரமாகிடுச்சு. அதையும் தாண்டி நிறைவேற்றிட்டாங்களாம். வாங்க பாஸ், இந்திய பாராளுமன்றத்துக்கு வாங்க, டீசெண்டாக பேசுவோம், இல்லைன்னா வெளிநடப்பு செஞ்சுருவோம், இல்லைன்னா நடத்த முடியாமல் ஓரளவுக்கு வெளியேந்து கத்துவோம். பட் இந்த மாதிரிலாம் கிடையாது. வெளிநடப்பு செஞ்சாலும் பரவாயில்லையே, நாங்கள் இல்லாமல் நிறைவேற்றிட்டீங்களா, வெரி குட் வெரி குட்னு வந்து பின்னாடி பேசிக்கிட்டு சந்தோஷமாக வந்துடுவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி அடிதடிலாம் ரொம்ப மோசம் இல்லை, ரொம்ப மோசமான அடிதடி வரைக்குமே இறங்கிட்டாங்களேன்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். வீடியோ நிறைவு பகுதியில் லின்சே கிரஹாம் அவர்கள் இஸ்ரேலை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஈரான் வந்து தொடர்ந்து பாலஸ்டிக் ஏவுகணைகளை தொடர்ந்து தயாரிச்சிட்டே இருக்கிறாங்க. அது இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக மாறுறதுனால அதை நாங்கள் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஸோ நான் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக சொல்லிகிட்டு இருக்கேன். இருபத்தி எட்டாம் தேதி நெதன்யாகு அவர்கள் அமெரிக்கானுடைய பிரசிடெண்ட் அவர்களை பார்க்க போகிறாங்க. மேபி இந்த விசிட் ஈரான் அடுத்தடுத்த ஆயுதங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தையாக கூட இருக்கலாமான்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல விளைந்திருக்கிறதுல அதுக்கான பதில்கள். இஸ்ரேலில் குறிப்பாக அமைதியில் அமைதி உருவாக்குறதுக்கு ஒரு டீமை உருவாக்குறாங்கல்ல, அதில் துருக்கி ஏன் நாங்கள் இணைக்கலை அப்படின்னா, துருக்கி இணைப்பது என்பது மேலும் பிரச்சனை வெடிக்கிற மாதிரி இருக்குது, அது வந்து இஸ்ரேல் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதனால் நாங்கள் துருக்கியை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சான் ஃப்ரான்சிஸ்கோவில் கடந்த இரண்டு நாட்களாக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மக்கள் எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் தடுமாறாங்களாம். அமெரிக்கா வரலாற்றில் இதுதான் முதல் முறை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ இத்தனை நாள் மின்சாரம் இல்லாமல் நாங்கள் இருந்ததே இல்லைன்றாங்க. சும்மா அதிகபட்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அங்கே மின்சாரம் பவர் கட் ஆனாவே பெருசாக பார்ப்பாங்க. ஆனால் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் தொடர்ந்து இரண்டு நாளாக பவர் இல்லையான்ற மாதிரி வந்து ஷாக்காக பார்க்குறாங்க. ஸோ ஃபைனலாக ஒரு நாட்டோட அதிபர், ஒரு நாட்டோட மிக உயரிய பதவியில் இருக்கிற உலகத்தோட நாட்டாமையும் கூட, அவர் இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, லேடி மெலினானுடைய ட்ராலாம் பார்க்கும்போது அவருடைய அண்டர்வேர்லாம் எப்படி மடித்து வச்சுருக்காங்கன்னு உலகமே பார்த்தது. ரொம்ப பொறுப்பாக அவரோட பெட்டிஸ்லாம் வந்து அழகாக மடித்து வச்சுருந்ததெல்லாம் வந்து இந்த உலகத்துக்கு காட்டினதே இந்த எஃப்பிஐ தான். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பொறுப்புள்ள பெண்ணாக இருந்தாங்க. அதுக்குள்ளே அவங்களோட அண்டர்வேர் வரைக்கும் போயிட்டீங்களா தலைவரே அப்படின்னு நினச்சேன் நான். ஒரு மனுஷன் பேசலாம், எல்லாத்தையும் பேசலாம், அதுக்குன்னு அண்டர்வேரை பற்றிலாம் உலகத்துக்கு சொல்லணுமா அப்படின்ற தகவலோடு நான் முடித்துக்கொள்கிறேன். ஸோ ஒரு மனம் போன போக்கில் பேசலாம், அதுக்குன்னு இப்படியா தலைவரே, வேறு லெவல் தலைவரேன்னு. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவல் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.